DUEL DAILY NEWS நேயர்களுக்கு வணக்கம். உத்தமபாளையத்தில் மின்வாரிய ஊழியர்களின் உடனடி பணியில் பொதுமக்கள் பாராட்டு. உத்தமபாளையம் பழைய வட்டாட்சியர் அலுவலகம் அருகே அமைந்துள்ள அரசு அலுவலகங்களான சார்நிலை கருவூலம், பத்திரப்பதிவு அலுவலகம், அரசு ஆய்வு மாளிகை, சட்டம் ஒழுங்கு காவல் அலுவலகம், அனைத்து மகளிர் காவல் அலுவலகம் போன்ற அரசு அலுவலகங்கள் ஒரு வளாகத்திற்குள் அமைந்துள்ளது. பத்திரப்பதிவு அலுவலக வளாகத்திற்கு முன்பாக அலைவரிசை கோபுரம் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த கோபுரம் நேற்றைய புயல் மழை காற்றினால் சேதமடைந்து மின்கம்பத்தில் விழுந்தது. கோபுரம் சாய்ந்தாலும் அருகே உயரமான மரங்கள் இருந்தால் மரத்தின் கிளையில் தாங்கி நின்றது. இதனால் எந்த விதமான பாதிப்பும் இல்லாமல் பாதுகாப்பான நிலையில் மரத்தில் நின்று கொண்டது. அருகே இருந்த மின்கம்பங்களும் சேதமடையாமல் பாதுகாப்பாக நின்றதால் உடனடியாக மின்வாரியத்துறைக்கு அரசு அலுவலர்கள் தகவல் தெரிவித்தனர். தகவல் தெரிந்த உடனடியாக மின்வாரிய உதவி பொறியாளர் உடன் பணியாளர்களை அழைத்து வந்து பத்திரப்பதிவுத்துறைக்கோ காவல்துறைக்கோ ஆய்வு மாளிகைக்கோ பணிகள் பாதிக்காத வண்ணம், பொதுமக்கள் பாதிக்காத வண்ணம் உடனடியாக தங்களுடைய பணிகளை செய்தன. இவர்களின் உடனடி பணியை கண்டு பொதுமக்களும் அரசு அலுவலர்களும் வெகுவாக பாராட்டி வருகின்றார்கள். அந்த நிகழ்வை தான் நாம் தற்போது காண்கிறோம். நன்றி, வணக்கம்.